கைபேசியை கீழே வைத்துவிட்டு புத்தகங்களை உங்கள் கையில் எடுங்கள்.
சபாஷ்
உங்கள் எதிர்காலம் நன்றாக இருக்கும். யாரெல்லாம் இன்று புத்தகத்தை நோக்கி தலை குனிகிறார்களோ அவர்களெல்லாம் நாளை இந்த உலகத்திற்கு முன் தலை நிமிரலாம்.
சபாஷ்.
நம்முடைய உடலை நன்றாக வைத்துக்கொள்ள உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்கிறோம். அதே போல நம்முடைய மனதையும் மூளையையும் நன்றாக வைத்துக்கொள்ள புத்தகங்களை வாசிக்க வேண்டும். என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் ஒரு குரூப் 2 தேர்வாக இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், புத்தகங்களை புரட்டினால் மட்டுமே தேர்வில் வெற்றி பெற முடியும்.
அன்புக்குரிய பெருமக்களே, இடி இடித்து மழை பெஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு கொடை பிடிக்கிறதுக்கு யார் வரணும்? ஒரு சின்ன குழந்தை வந்தால் தான் இந்த ஹாரிஸோடைய மலையில் கொடை பிடிக்க முடியும். அப்படி தமிழுக்காக கொடை பிடிக்க இந்த பேச்சு மன்றத்திற்கு தமிழ் குடையோடு வருகின்றார் சாதிகாஸ்ரீ, உங்கள் கைத்தட்டலோடு. கண்ணா, நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்க, எந்த ஸ்கூலில் படிக்கிற, அதை பற்றி சொல்ல.
நான் முகலிவாக்கத்திலிருந்து வந்திருக்கேன் ஐயா.
என்ன ஸ்கூலில் படிக்கிற?
MKM மேல்நிலைப்பள்ளி.
யார் உங்கள் டீச்சர் தயார் பண்ணி கொடுப்பாங்களா? உங்கள் அம்மா அப்பா தயார் பண்ணி கொடுப்பாங்களா? யார் உனக்கு பேசுகிறதுக்கு தயார் பண்ணி கொடுப்பா?
அம்மா ஐயா.
அம்மா. எல்லாரும் அம்மா பிள்ளைங்களா இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்ணா, என்ன தலைப்பிலடா பேச போகிற?
புத்தகம்.
உலகத்தில் சாகா வரம் பெற்ற ஒரு பொருள் உண்டுன்னா அதுக்கு பேர் தான் புத்தகம்னு பேர். புத்தகம் இப்பொழுது உங்களிடத்தில் உரையாடப் போகிறது. கலைமகளுக்கு பிடித்த பூ புத்தகப்பூ. பேசு பூ.
இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புத்தகம். என்னை நீ புரட்டிப்பார், உன் வாழ்க்கையை நான் புரட்டி போடுகிறேன் என்றதாம் புத்தகம்.
சபாஷ்
நம்முடைய எண்ணங்களையும் தகவல்களையும் கருத்துக்களையும் எழுத்து வடிவில் வெளிப்படுத்தும் ஒரு கருவிதான் புத்தகம். வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த உலகத்தை ஆள்கிறது. காலப்போக்கில் வாளினுடைய கூர்மை முனை மழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே நிலைத்து நிற்கிறது.
சபாஷ்
நாம் மூளையை கூர்மையாக்க வேண்டுமானால் புத்தகங்களை படிக்க வேண்டும். யாரெல்லாம் இன்று புத்தகத்தை நோக்கி தலை குனிகிறார்களோ அவர்களெல்லாம் நாளை இந்த உலகத்திற்கு முன் தலை நிமிரலாம்.
சபாஷ்
ஒரு புத்தகத்தை படிப்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையையே தள்ளி வைத்தார் அறிஞர் அண்ணா. ஒரு புத்தகம் நமக்கு கற்றுத்தருவது என்ன? தன்னை அறிந்து கொள்வது எப்படி, மனிதர்களை புரிந்து கொள்வது எப்படி, உலகத்தை தெரிந்து கொள்வது எப்படி, போராட கற்றுக்கொள்வது எப்படி, தோல்வியில் துவண்டு போகாமல் இருப்பது எப்படி, வெற்றியில் விழுந்து விடாமல் இருப்பது எப்படி, இவை அத்தனையும் புத்தகங்கள் நமக்கு கற்றுத்தரும். என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் ஒரு குரூப் 2 தேர்வாக இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், புத்தகங்களை புரட்டினால் மட்டுமே தேர்வில் வெற்றி பெற முடியும். குழந்தைகள் புத்தகங்களில் குட்டி குட்டி கதைகளையும் படங்களையும் பார்ப்பார்கள். பெரியவர்கள் அதை ஒரு அறிவார்ந்த பொருளாக பார்ப்பார்கள். அதை படிப்பவர்களின் வயதிற்கும் மனநிலைக்கும் ஏற்றாற் போல அது மாறிக்கொண்டே இருக்கும்.
சபாஷ்.
சமீப காலமாக புத்தக கண்காட்சிக்கு வரும் கூட்டத்தை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. பெரியவர்கள் மட்டுமில்லாமல் பெற்றோர்களுடன் வரும் குழந்தைகளும் புத்தகங்களை ஆர்வமாக வாங்கி படிக்கிறார்கள். அதை வீட்டிற்கும் வாங்கி செல்கிறார்கள். 7ஆம் நூற்றாண்டில் எகிப்தை ஆண்ட பாரோன் மன்னன் அவருடைய அனுபவத்தை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகத்தை உருவாக்கினார். உலகில் எங்கெல்லாம் போருக்கு செல்கிறாரோ அங்கிருந்து புத்தகங்களை கொண்டு வந்து சேகரித்து வைப்பார். அவருடைய அரண்மனையில் புத்தகங்களுக்கு ஒரு அறை வைத்திருக்கிறார். அந்த அறைக்கு மன மருத்துவ நிலையம் என்று பெயர் வைத்திருக்கிறார்.
பலே பலே பலே,
நம்முடைய உடலை நன்றாக வைத்துக்கொள்ள உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்கிறோம். அதே போல நம்முடைய மனதையும் மூளையையும் நன்றாக வைத்துக்கொள்ள புத்தகங்களை வாசிக்க வேண்டும். புத்தகங்களை வாசித்தவர்கள் உச்சத்திற்கு செல்லாமல் இருந்ததில்லை. முன்பெல்லாம் ஏதேனும் தகவல் தெரிய வேண்டும் என்றால் நூலகம் சென்று புத்தகங்களை புரட்டி தெளிவுபடுத்திக் கொள்வார்கள். ஆனால் இன்றைக்கு உலகம் கைபேசிக்குள் அடங்கிவிட்டதால் நண்பன் கூகுளிடம் கேட்டு குழம்பி போய்விடுகிறார்கள். நான் கூறுவது ஒரே ஒரு வார்த்தை தான், கைபேசியை கீழே வைத்துவிட்டு புத்தகங்களை உங்கள் கையில் எடுங்கள், உங்கள் எதிர்காலம் நன்றாக இருக்கும்.
சபாஷ்.
எனவே அனைவரும் புத்தகங்களை படிப்போம், வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவோம் என்று கூறி எனக்கு இந்த நல்வாய்ப்பை அளித்த திரு மணிகண்டன் ஐயா அவர்களுக்கும் ஜெயா தொலைக்காட்சிக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் எத்தனையோ புஸ்தகம் படிச்சிருக்கேன், ஆனால் இவ்வளவு மரியாதையான புஸ்தகத்தை நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். ஒருவேளை இன்று இரவு கலைமகள் வந்தால் இந்த பேச்சு மன்றத்து நாங்கள் என்ன கேட்போம்? அவ்வப்போது சாதிகா ஸ்ரீவின் பேச்சை கேட்க வேண்டும் என்கின்ற வரத்தை கேட்போம்.
நன்றி
அன்புக்குரிய பெருமக்களே, இதைவிட இந்த சாதனை தளிர்கள் எதை சாதிக்கப் போகிறது? உண்மையிலேயே உங்களை பாராட்டுவதை விட உங்களை தயார் செய்து அனுப்பி வைத்து புத்தகத்தை புரட்டிய உங்கள் பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் ஜெயா தொலைக்காட்சி பேச்சு மன்றம் நன்றியை பதிவு செய்கிறது.
நன்றி நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.